பதினெண் மேல்கணக்கு நூல்கள்ல ரொம்ப முக்கியமான நூல் அப்படின்னா அது எட்டுத்தொகை தாங்க. எட்டு தொகையில மொத்தம் 8 நூல்கள் இருக்கு. அந்த 8 நூல்களுமே குறைந்த அடிகளை கொண்டிருக்கும். அடுத்து எட்டு தொகைய எண் பெருந்தொகை அப்படின்னு சொல்றாங்க. இதுல உள்ள எல்லா நூல்களுமே தொகை நூல்கள் அப்படின்னு சொல்றாங்க. எட்டுத்தொகை நூல்கள்ல அகநூல்கள், புறநூல்கள் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அகநூல்கள் மொத்தம் 5 இருக்கு. அகநூல் அப்படின்னா என்னன்னா தலைவன் தலைவியுடைய அன்பை பத்தி சொல்லக்கூடியதுதான். ஆனா அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க. அடுத்து புறநூல்கள் அப்படின்னா புறம் சம்பந்தமா, அதாவது தலைவன் தலைவியுடைய வீரத்தையும் ஈகையையும் சொல்லக்கூடியதுதான் புறநூல்கள். தலைவன் தலைவியுடைய பெயரை இந்த நூல்ல குறிப்பிட்டிருப்பாங்க. புறநூல்கள் மொத்தம் 2 இருக்கு. அடுத்து அகமும் புறமும் கலந்த நூல் ஒண்ணு இருக்குங்க. அதாவது அகம் அப்படின்னா தலைவன் தலைவியுடைய காதலை பத்தியும் வீரத்தை பத்தியுமே சொல்லியிருப்பாங்க. அதுதான் அகமும் புறமும். எட்டுத்தொகை நூல்களை எப்படி நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஒரு பாடல் இருக்கு. அது என்னன்னா, நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகமும் புறமும் என்று இத்திறத்த எட்டு தொகை. இந்த வீடியோல எட்டுத்தொகை நூல்களை பத்தி பார்த்துட்டோம். இந்த எட்டுத்தொகை நூல்கள்ல அகநூல்கள் என்னென்ன, புறநூல்கள் என்னென்னு நம்ம அப்கமிங் வீடியோஸ்ல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.